எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கான current affair பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி நாளைக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு ஒன்லி டெஸ்ட் பேட்ச்னா 250 fees, with monthly current affairs பிடிஎஃபோட test batch join பண்ணோம் அப்படின்னா 550 ஃபீஸ். ஸோ அந்த பேட்ச் பற்றி ஆல்ரெடி யூடியூப்பில் ஒரு டீட்டெயில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபீஸ் எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம் current affairs. முதல் கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் குமரி அனந்தன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் தலைவர் குமரி அனந்தன் என்பவருக்கு தான் இந்த வருஷத்துக்கான தகைசால் தமிழர் விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ வர ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்திய சுதந்திர தினத்துல பார்த்தீங்கன்னா வழங்க இருக்காங்க. இந்த தகைசால் தமிழர் விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காகவும் நம்மளுடைய மாநிலத்துக்காகவும் நம்மளுடைய தமிழ் மொழி இருக்குல்ல, தமிழ் மொழியோட வளர்ச்சிக்காகவும் தமிழ் இனத்தோடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டவங்களுக்கு தான் இந்த தகைசால் தமிழர் விருதானது ஒவ்வொரு வருஷமும் தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த வருஷத்துக்கான 2024ஆம் ஆண்டுக்கான இந்த தகைசால் தமிழர் விருது பார்த்தீங்கன்னா இப்போ குமரி அனந்தன் என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து முதுபெரும் காங்கிரஸ் தலைவர். ஸோ இந்த விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துக்கான காசோலை வழங்கப்படுது, அதோடு பாராட்டு சான்றிதழும் வழங்கப்படுது. நெக்ஸ்ட் அதோட ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம். ரீசெண்டாக யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துக்கான சிறந்த வடிவமைப்பாளருக்கான தேசிய விருது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த பாலசுப்ரமணியம் என்பவருக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கார் என்பவருக்கு வழங்கப்படுது. அடுத்து இந்த வருஷத்துக்கான ஔவையார் விருது பார்த்தீங்கன்னா பாமா என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நெல்சன் மண்டேலா வாழ்நாள் சாதனையாளர் விருது பெறக்கூடிய முதல் இந்தியர் யார் அப்படின்னா வினோத் கனத்ரா. அடுத்து இந்த வருஷத்துக்கான சாகித்ய அகாதமியுடைய யுவ புரஸ்கார் விருது தமிழ் மொழி பிரிவில் யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா லோகேஷ் ரகுராமன் என்பவருக்கு. அடுத்து தமிழக அரசுடைய சிறந்த திருநங்கை விருது இந்த வருஷம் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு? இதுக்கான ஆன்சரை வந்து நீங்க கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். இரண்டாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஸ்வப்னில் குசேல் கீழ்கண்ட எந்த விளையாட்டில் வெண்கலம் வென்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, துப்பாக்கி சுடுதல். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸ்ல 33வது ஒலிம்பிக் போட்டிகளானது தொடங்கப்பட்டு நடைபெற்று வருது. இந்த போட்டிகளில் பார்த்தீங்கன்னா இந்தியா இது வரைக்கும் ஒரு 2 வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கு. இப்போ மூன்றாவது வெண்கல பதக்கத்தை வந்து துப்பாக்கி சுடுதல் வீரர் ஸ்வப்னில் குசேல் வந்து வென்று தந்திருக்காரு.
ஸோ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதலில் 50 மீட்டர் ரைஃபிள் 3 பொசிஷன்ஸ் பிரிவு, 50 மீட்டர் ரைஃபிள் 3 பொசிஷன்ஸ் பிரிவில் இந்திய வீரர் ஸ்வப்னில் குசேல் வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்காரு. ஸோ இது வந்து இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஒரே போட்டியில் இந்தியாவுக்கு கிடைத்த மூன்றாவது வெண்கல பதக்கம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒலிம்பிக் போட்டியில் ஒரே விளையாட்டில் இந்தியா வந்து முதன்முறையாக 3 பதக்கங்களை வென்றிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2 வெண்கல பதக்கம் வென்றிருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் தனிநபர் பிரிவில் இந்திய வீராங்கனை மானு பாக்கர் வந்து வெண்கல பதக்கம் வென்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே இதில் வந்து களப்பணிகள் பிரிவு 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் களப்பணிகள் பிரிவில் இந்தியாவின் மானு பாக்கர் மற்றும் சரப்ஜோத் சிங் ஆகியோரின் இணை வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க. ஸோ துப்பாக்கி சுடுதல் 2 வெண்கல பதக்கம், இப்போ மூன்றாவது வெண்கல பதக்கம் வந்து ஸ்வப்னில் குசேல் வந்து வென்று தந்திருக்காங்க. மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் காலமான அன்ஷுமன் கெய்க்வாட் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer option B, cricket. So இந்தியாவுடைய முன்னாள் கிரிக்கெட் வீரர் தான் இந்த அன்ஷுமன் கெய்க்வாட் என்பவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து காலமாக இருக்காரு. ரத்த புற்றுநோய் காரணமாக தான் இவர் வந்து காலமாக இருப்பதாக இறந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அன்ஷுமன் கெய்க்வாட் பற்றி பார்த்தோம்னா இவர் வந்து இந்தியாவுடைய முன்னாள் கிரிக்கெட் வீரர் மற்றும் இவர் வந்து இந்திய அணிக்கான பயிற்சியாளராகவும் இருந்திருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்காக 40 டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா 1985 ரன்கள் எடுத்திருக்காரு. 15 ஒரு நாள் ஆட்டங்கள்ல வந்து 269 ரன்கள் எடுத்திருக்காரு. ஸோ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்ல வந்து இவர் 201 ரன்கள் எடுத்திருக்காரு. ஒரு நாள் கிரிக்கெட்ல வந்து 78 ரன்கள் எடுத்திருக்காரு. அடுத்து 22 ஆண்டுகள் அவர் கிரிக்கெட்ல இருந்த 22 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா 205 முதல் தர கிரிக்கெட்லையும் இவர் வந்து விளையாடி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, வேர்களை தேடி திட்டம் எந்த மாநிலத்தில் செயல்படுத்தப்படுகிறது? Answer option A, Tamil Nadu. So நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்த வேர்களை தேடி திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இது எதுக்கான திட்டம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு அயல் நாடுகளுக்கு ஏற்கனவே சென்றிருப்பாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி அயலக தமிழர்கள் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கள வந்து நம்ம தமிழகத்துக்கு தமிழக அரசு செலவுலேயே கூட்டிகிட்டு வந்து நம்மளுடைய பாரம்பரியம், கலாச்சாரம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு காண்பிக்கும் வகையில் தான் இந்த வேர்களை தேடிய திட்டமானது தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த திட்டம் பற்றி இப்போ பார்க்குறோம்னா இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாடுகள், இலங்கை, மாலத்தீவு இந்த மாதிரி 15 நாடுகளில் அயலக தமிழர்கள் இருக்காங்க இல்லையா? 15 நாடுகளை சேர்ந்த 100 அயலக தமிழர்களை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளுக்கு 15 நாட்களுக்கு வந்து அவங்கள சுற்றி காண்பிக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான செலவுகள், அவங்களுக்கு என்னென்ன உபகரணங்கள், ஆடைகள், அது எல்லாமே வந்து தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, GST எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2017ஆம் ஆண்டு.
ஸோ ஜிஎஸ்டி அப்படின்னா என்ன? குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ், அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு ஜூலை 1 தேதி நடைமுறைப்படுத்தப்பட்டது நம்ம இந்தியாவில். ஸோ இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது 101வது சட்ட திருத்தத்தின்படி தான் கொண்டு வரப்பட்டது. ஸோ இந்த ஜிஎஸ்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது, அமல்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரான்ஸ் நாட்டில் தான் ஜிஎஸ்டி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமல்படுத்தப்பட்டது. அது எப்போ அப்படின்னா 1954ஆம் ஆண்டு. நம்ம இந்தியாவில் வந்து ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் எது அப்படின்னா அசாம் மாநிலம். இப்போ எதுக்காக இந்த ஜிஎஸ்டி பற்றி பார்க்குறோன்னா, ஸோ இந்த ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா மாதாந்திரம் இவ்வளவு வந்து ஜிஎஸ்டி வருவாய் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து தெரிவிக்கும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஜூலை மாதம் முடிஞ்சிருக்கு இல்லையா, இந்த ஜூலை மாதம், இந்த வருஷம் ஜூலை மாதம் மாதாந்திர ஜிஎஸ்டி எவ்வளோ வசூல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா 1.82 லட்சம் கோடி வசூல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வசூலிக்கப்பட்ட மாதாந்திர ஜிஎஸ்டிலே இது மூன்றாவது அதிகபட்ச தொகை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ முதல் அதிகபட்ச தொகை எப்போ அப்படின்னா இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் வசூலிக்கப்பட்ட 2.10 லட்சம் கோடி தான் முதல் அதிகபட்ச தொகை. இது வரைக்கும் வசூலிக்கப்பட்ட மாதாந்திர ஜிஎஸ்டிலே அதிகபட்ச தொகை வந்து ஏப்ரல் மாதம் வசூலிக்கப்பட்டது. அதுக்கு அடுத்து கடந்த வருஷம் 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வசூலிக்கப்பட்ட 1.87 லட்சம் கோடி தான் இரண்டாவது அதிகபட்ச தொகை. இப்போ மூன்றாவது அதிகபட்ச தொகையாக ஜூலை மாதம் வந்து 1.82 லட்சம் கோடி வசூல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களில் மொத்தம் எத்தனை பெண் நீதிபதிகள் உள்ளனர்? ஆன்சர் 109. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றங்களில் நீதிபதிகள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து எவ்வளோ பேர் பெண் நீதிபதிகள் இருக்காங்க இப்போ அப்படின்னா 109 நீதிபதிகள் வந்து பெண் நீதிபதிகள்னு சொல்லிட்டு இப்போ மத்திய சட்டத்துறை வந்து தெரிவிச்சிருக்கு. மத்திய சட்டத்துறை அமைச்சரான அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உச்ச நீதிமன்றத்துல இப்போ 3 பெண் நீதிபதிகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. உயர் நீதிமன்றங்கள்ல 106 பெண் நீதிபதிகள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமா உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றங்கள்ல 109 பெண் நீதிபதிகள் வந்து மொத்தமா இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்ச நீதிமன்றங்கள்ல எத்தனை நீதிபதிகள் வரைக்கும் இருக்கலாம், எத்தனை நீதிபதி வரைக்கும் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 34 நீதிபதிகள் தான் இருக்கலாம். ஸோ 33 நீதிபதிகள் பிளஸ் ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, தலைமை நீதிபதி உட்பட 33, அதாவது ஒரு தலைமை நீதிபதி 33 நீதிபதிகள், மொத்தமாக 34 நீதிபதிகள் வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் எத்தனை பேர் இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 75 பேர். ஸோ 74 நீதிபதிகள் பிளஸ் ஒரு தலைமை நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு 75 நீதிபதிகள் வரைக்கும் அதிகபட்சமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கலாம். ஏழாவது கேள்வி, ஃபாஸ்டாக் முறை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2014ஆம் ஆண்டு. ஸோ ஃபாஸ்டாக் முறை அப்படிங்கிறது 2014ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சோதனை அடிப்படையில் தான் 2014 அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் நாடு முழுக்க எப்போ வந்து அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா 2016ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஃபர்ஸ்ட் சோதனை அடிப்படையில் இதை எல்லா நாடு முழுக்க வந்து 2016ஆம் ஆண்டு ஃபாஸ்டேக் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ ஃபாஸ்டேக் முறை பற்றி பார்த்தோம்னா இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் வந்து வாகனங்கள் மீது ஒட்டப்பட்டிருக்கும். ஸோ டோல்கேட்ஸ், இப்போ நம்ம நெடுஞ்சாலைகள்லாம் பயணிக்கும் போது, தேசிய நெடுஞ்சாலையெல்லாம் நம்ம பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா டோல்கேட்ஸ் இருக்கும், அதாவது சுங்கச்சாவடிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலையை வந்து கடக்கும் போது அந்த சுங்கச்சாவடிகள் வந்து பணம் வசூலிப்பாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா டைம் ஒவ்வொரு வாகனமும் செலுத்தினதுக்கு அப்புறம் தான் போக முடியும். ஸோ அப்போ வந்து டிராஃபிக் ஆயிரும், டைம் ஆகும், டைம் கன்சியூம் ஆகும். அந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா வாகனங்களில் வந்து எரிபொருளும் அதிகமாக வந்து கன்சியூம் ஆகும். ஸோ இந்த எரிபொருள் கன்சியூம் ஆகிறது, டைம் கன்சியூம் ஆகிறத குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபாஸ்டேக் முறை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ வாகனங்கள்ல இந்த ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் வந்து ஒட்டப்பட்டிருக்கும். ஸோ டோல்கேட்ஸை வந்து ஒவ்வொரு வாகனங்களும் கடக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட லிங்க் பண்ண பேங்க் அக்கௌண்ட்லேருந்து தானாகவே வந்து அந்த அமௌண்ட் வந்து ரிடியூஸ் பண்ணிடுவாங்க, எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம கடந்து செல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா டைம் கன்சியூம் ஆகிறது குறையுது. ஸோ வாகனங்கள் அதிக நேரத்துக்கு வந்து நிற்க தேவை கிடையாது. அதே மாதிரி அவங்க வந்து அந்த எரிபொருள் கன்சியூம் ஆகிறதும் குறையும். காத்திருப்பதை வந்து குறைக்கிறதுக்காகவும் மோசடிகளை தடுக்கிறதுக்காகவும் தான் இந்த ஃபாஸ்டேக் முறை வந்து 2014ஆம் ஆண்டு சோதனை அடிப்படையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. 2016ஆம் ஆண்டு நாடு முழுக்க இது கொண்டு வரப்பட்டது. ஸோ இந்த ஃபாஸ்டேக் முறை பற்றி இந்த முறைப்படி பார்த்தீங்கன்னா இந்த மணி வந்து டிடெக்ட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து என்ன டெக்னாலஜி வந்து பின்பற்றப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரேடியோ ஃப்ரீக்குவன்சி ஐடென்டிஃபிகேஷன் டெக்னாலஜி மூலமாக தான் அந்த பணம் வந்து கட் பண்ணுறாங்க. ஸோ இதையுமே ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, எந்த டெக்னாலஜி மூலமாக ஃபாஸ்டேக் முறை வந்து செயல்படுத்தப்படுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டெக்னாலஜி என்னன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ எதுக்காக ஃபாஸ்டேக் முறை பற்றி பார்க்குறோன்னா, இப்போ அனைத்து வாடிக்கையாளர்களுமே வந்து ஃபாஸ்டேக்ல வந்து கேஒய்சியை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு சில புதிய நடைமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஃபாஸ்டேக் நடைமுறைகள் வந்து இப்போ அமலுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, உலக தாய்ப்பால் விழிப்புணர்வு வாரம் எப்போது? ஆன்சர் ஆகஸ்ட் முதல் வாரம். ஸோ உலக தாய்ப்பால் விழிப்புணர்வு வாரம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதத்துடைய முதல் வாரம் வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ உலக தாய்ப்பால் வாரம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தாய்ப்பாலில் வந்து, அதாவது பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை வந்து கட்டாயமாக 100% கொடுக்கணும் அப்படிங்கிறது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தான் இந்த வாரம் வந்து அனுசரிக்கப்படுது. ஸோ தாய்ப்பாலில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, அதே மாதிரி சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால குழந்தைகளுக்கு இந்த தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தி தான் இந்த உலக தாய்ப்பால் விழிப்புணர்வு வாரம் ஆகஸ்ட் மாதத்துடைய முதல் வாரம் வந்து அனுசரிக்கப்படுது. ஸோ தேசிய குடும்ப நல கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குழந்தை பிறந்தவுடன் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் ஊட்டும் விகிதமானது 2016 to 17 ஆண்டுல 54.7% இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து 2020 to 21 60.2% உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, எஸ்சி பட்டியலில் ஒரு சமூகத்தை சேர்க்கவோ அல்லது நீக்கவோ நாடாளுமன்றத்துக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது என்று கூறும் சட்டப்பிரிவு என்ன? ஆன்சர் அரசமைப்பு சட்டப்பிரிவு 341 உட்பிரிவு 2. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஆர்டிகல் 341 சப்கிளாஸ் 2 படி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் தான் இப்போது எஸ்சி பட்டியல், எஸ்டி பட்டியல், பிசி, எம்பிசி அந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அந்த பட்டியலில் வந்து ஒரு சமூகத்தையோ அல்லது ஒரு ஜாதியோ சேர்க்கறதுக்கு நாடாளுமன்றத்துக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த ஆர்டிகல் 341 உட்பிரிவு 2 அப்படிங்கிறது. அதே மாதிரி 341 உட்பிரிவு 1 பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தை வந்து எஸ்சி பட்டியலையோ அல்லது எஸ்டி பட்டியலையோ வந்து சேர்க்கணும் அப்படின்னா அந்த மாநிலத்துடைய ஆளுநருடைய ஆலோசனையை கேட்டறிந்ததுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் வந்து சேர்ப்பாங்க அப்படின்னு சேர்க்க முடியும், சேர்க்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் 341 சப்கிளாஸ் 1 அப்படிங்கிறது. இப்போ எதுக்காக இந்த ஆர்டிகல் பற்றி நம்ம பார்க்குறோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்டி எஸ்சி பட்டியலில் வந்து இப்போ ஒரு உள் இடஒதுக்கீடு, இப்போ பட்டியலின பழங்குடியின பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு வழக்கில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் 2014ஆம் ஆண்டு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு பார்த்தீங்கன்னா மாநிலங்கள் வந்து இந்த ஆர்டிகல் 341 சப்கிளாஸ் 2 படி மாநிலங்கள் ஒரு வகுப்பினை வந்து இந்த எஸ்டி பட்டியலையோ அல்லது எஸ்சி பட்டியலையோ சேர்க்கறதுக்கோ அல்லது நீக்கிறதுக்கோ மாநில அரசுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி உள்ளிட ஒதுக்கீடு மாநில அரசு வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு அளிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த தீர்ப்பை பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வு பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செஞ்சு தீர்ப்பளிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த பட்டியலின பழங்குடியின பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டில் உள் இடஒதுக்கீடு வழங்குறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. ஸோ அது என்ன உள் இடஒதுக்கீடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடஒதுக்கீடுகள் வந்து பின்பற்றிட்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்குவோம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து 69% இடஒதுக்கீடானது அளிக்கப்படுது கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில். இப்போ பேக்வேர்ட் கிளாஸ் பிசியா இருக்காங்கன்னா அவங்களுக்கு 30% இடஒதுக்கீடு அளிக்கப்படுது. எம்பிசியா இருக்காங்கன்னா அவங்களுக்கு 20% இடஒதுக்கீடு அளிக்கப்படுது. எஸ்சியா இருக்காங்கன்னா 18% இடஒதுக்கீடு, எஸ்டியா இருக்காங்க அப்படின்னா 1% இடஒதுக்கீடு அளிக்கப்படுது கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல. இப்போ எஸ்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல பாத்தீங்கன்னா காடர், அடுத்து வந்து இந்த மாதிரி அதுக்குள்ளேயே வந்து நிறையா சமூகத்தை சேர்ந்தவங்க, நிறைய வகுப்பை சேர்ந்தவங்க வந்து அதில் ஆட் பண்ணி தான் அவங்கள வந்து ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆதி திராவிடர்கள் இந்த மாதிரி சொல்லிட்டு அதில் ஒரு சில சமூகத்தை வந்து லிஸ்ட் பண்ணி தான் இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட் எஸ்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகுப்பை சேர்ந்தவங்க இருக்காங்களே, பல்வேறு ஜாதியை சேர்ந்தவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருடைய பொருளாதார நிலையுமே ஒரே மாதிரியானதாக இருக்காது, சமமாக இருக்காது. ஸோ ஒருத்தவங்க வந்து பொருளாதார நிலையை வந்து மேம்படுத்துகிற நிலையில இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து அவங்கள விட குறைவான நிலையில இருப்பாங்க. ஸோ அப்படி எஸ்சியாக இருக்கவங்க எல்லாருக்குமே 18% இடஒதுக்கீடு வழங்கும் போது அந்த எஸ்சிக்குள்ளே வர்றாங்க இல்லையா வகுப்பு, ஒரு சில வகுப்பை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இன்னும் கூட இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இன்னுமே வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அப்படிங்கிறதுனால இந்த எஸ்சிக்குள்ளே இதில் 18% வழங்கப்படுது இடஒதுக்கீடு. ஸோ அதுக்குள்ளே ஒரு வகுப்பை சேர்ந்தவங்களுக்கு வந்து உள் இடஒதுக்கீடு இந்த 18% ஒரு 3% இவங்களுக்கு வழங்கலாம். அந்த மாதிரி உள் இடஒதுக்கீடு வழங்குறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஸோ அந்த தீர்ப்புல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாநில அரசு வந்து உள் இடஒதுக்கீடு வழங்குறது வந்து அரசமைப்பு சட்டத்துடைய சட்டப்பிரிவு 14, 16, 341 வந்து அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து இப்போ தீர்ப்பளிச்சிருக்காங்க. சட்டப்பிரிவு 14 அப்படிங்கிறது சமத்துவ உரிமை, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் சட்டப்பிரிவு 14. சட்டப்பிரிவு 16 அப்படிங்கிறது அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலுமே அனைவருக்குமே சம வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் சட்டப்பிரிவு 16. சட்டப்பிரிவு 341 சொன்னாலே இப்போ எஸ்சி பட்டியல் எஸ்டி பட்டியலில் ஒரு புதிய ஜாதியை சேர்க்கிறதோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜாதியோ அல்லது வகுப்பினையோ நீக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த ஆர்டிகல் 341 அப்படிங்கிறத. 10வது கேள்வி, எங்கு நடைபெற்ற அகழாய்வில் சுடுமண்ணாலான உருளை வடிவ வடிகால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option C, Keezhadi. So இப்போ கீழடியில் வந்து 10ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. ஸோ இந்த அகழாய்வுல தான் பார்த்தீங்கன்னா இப்போ சுடுமண்ணாலான உருளை வடிவ வடிகாலானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கீழடி அகழாய்வில் பார்த்தீங்கன்னா சுடுமண்ணால் செய்யப்பட்ட உருளை வடிவ வடிகால் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த உருளை வடிவ வடிகால் பார்த்தீங்கன்னா 174 சென்டிமீட்டர் நீளம் கொண்டதுன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வடிகால் கண்டெடுக்கப்பட்டதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பழந்தமிழர்கள் பார்த்தீங்கன்னா சிறந்த நீர் மேலாண்மையை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் நாட்டுக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து அரசுமுறை பயணமாக சென்றிருக்காங்க. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாமுடைய கடல்சார் பாதுகாப்பு வலுப்படுத்துறதுக்காக இந்தியாவின் $30 கோடி நிதியுதவி வந்து வழங்கப்படும் சொல்லிட்டு அதை பிரதமர் மோடி அவர்கள் உறுதிப்படுத்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து வெளியுறவு கொள்கைகள் வந்து பின்பற்றுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அண்டை நாட்டுக்கு முன்னுரிமை, அடுத்து வந்து கிழக்கு நோக்கிய கொள்கை அந்த மாதிரி. ஸோ அதில் கிழக்கு நோக்கிய கொள்கை மற்றும் இந்தோ பசிபிக் கொள்கையில பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு கூட்டாளியாக வியட்நாம் நாடு இருக்கு.
நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஆஃபர் வந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதியோட முடியுதுன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 year current affairs any 12 மந்த்துக்கான மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸை வந்து 300 ருபிக்கு மட்டும் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஆக்சுவல் ப்ரைஸ் அமௌண்ட் வந்து 400 ருபி. ஸோ ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் மட்டும் 300 ருபிக்கு இந்த 12 month current affairs any 12 மந்த்துக்கான monthly current affairs PDF by பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த மந்த்லி current affairs வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A Kumari Ananthan. இரண்டாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஸ்வப்னில் குசேல் கீழ்கண்ட எந்த விளையாட்டில் வெண்கலம் வென்றுள்ளார்? ஆன்சர் துப்பாக்கி சுடுதல். மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் காலமான அன்ஷுமன் கெய்க்வாட் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. நான்காவது கேள்வி, வேர்களை தேடி திட்டம் எந்த நாளில் எந்த மாநிலத்தில் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் தமிழ்நாடு. ஐந்தாவது கேள்வி, GST எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2017ஆம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களில் மொத்தம் எத்தனை பெண் நீதிபதிகள் உள்ளனர்? ஆன்சர் 109 பேர். ஏழாவது கேள்வி, ஃபாஸ்டேக் முறை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2014ஆம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, உலக தாய்ப்பால் விழிப்புணர்வு வாரம் எப்போது? ஆன்சர் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம். ஒன்பதாவது கேள்வி, SC பட்டியலில் ஒரு சமூகத்தை சேர்க்கவோ அல்லது நீக்கவோ நாடாளுமன்றத்துக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது என்று கூறும் சட்டப்பிரிவு என்ன? ஆன்சர் அரசமைப்பு சட்டப்பிரிவு 341 உட்பிரிவு 2. பத்தாவது கேள்வி, எங்கு நடைபெற்ற அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன உருளை வடிவ வடிகால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option C Keezhadi. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.